ஆபரேஷன் சிந்தூர் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கிய colonel sophiaqureshi, wing commander Vyomika Singh ஆகிய இரு பெண் அதிகாரிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றனர். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் நள்ளிரவில் பதிலடி கொடுத்தது. இந்த தாக்குதல் நடவடிக்கையின் தகவல்களை செய்தியாளர்களுக்கு மே ஏழாம் தேதி காலை விவரிக்கப்பட்டது. முதலில் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி பாகிஸ்தான் மீது தாக்குதல் ஏன் நடத்தப்பட்டது என்பதை விவரித்தார். அப்போது அவர் பகல்காம் தாக்குதல் நடந்த பதினைந்து நாட்களுக்கு பின்னர் திட்டமிட்டு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்களை மட்டுமே வெகு நேர்த்தியாக குறிவைத்து பொறுப்புடன் தாக்குதல் நடத்தியுள்ளோம். அங்குள்ள ஒன்பது முகாம்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையின் மூலம் பயங்கரவாதியின் மீது பதிலடி கொடுக்கும் நமது உரிமையை நாம் நிலைநாட்டியுள்ளோம் என்று அவர் கூறினார். தொடர்ந்து பெண் அதிகாரிகளான விங் கமாண்டர் vyomikasingh மற்றும் கர்னல் சோபியா குரேஷியும் தாக்குதல் எப்படி நடத்தப்பட்டது, எங்கெங்கு நடத்தப்பட்டது போன்ற விவரங்களை பகிர்ந்தனர். பகல்காம் தாக்குதலை அடுத்து நீதி கோரி உயிரிழந்தவர்களின் வீட்டு பெண்கள் எழுப்பிய குரலை தொடர்ந்து இந்த தாக்குதல் குறித்த விவரிப்பை இரண்டு பெண் அதிகாரிகள் கொண்டு ராணுவம் எடுத்துரைத்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் இருவரும் தேசிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றனர். வியோமிகா இந்திய ராணுவத்தின் ஹெலிகாப்டர் விமானி ஆவார். பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு விங் கமாண்டர் ஆனார். கடந்த டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி நாலு அன்று இந்திய விமானப்படையில் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது இந்திய ராணுவத்தின் சிறந்த விங் கமாண்டர்களில் ஒருவராக வியோமிகா கருதப்படுகிறார். அவருக்கு போர் ஹெலிகாப்டர்களை இயக்குவதில் சிறந்த அனுபவம் உள்ளது. கர்னல் சோபியா குரேஷி குஜராத்தை சேர்ந்தவர். இந்திய ராணுவத்தில் லெப்டினன்ட் கர்னலாக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் சிக்னல் காப்ஸில் உள்ளார். சோபியாவின் குடும்பம் ராணுவத்தில் பணியாற்றிய பின்னணியை கொண்டது. சோபியாவின் தாத்தாவும் ராணுவத்தில் இருந்தார். அவரது கணவர் ராணுவத்தில் இயந்திரமாக்கப்பட்ட காலாட்படை பிரிவில் பணியாற்றி வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் பன்னாட்டு ராணுவ பயிற்சியில் ராணுவ படையை வழிநடத்தும் முதல் பெண் அதிகாரி என்ற பெருமையை சோபியா குரேஷி பெற்றார்.